போலீஸ் அதிகாரிகளாக அடையாளம் காட்டி இணையம் மூலம் தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு வங்கிக் கணக்கு தகவல்களை பெற்று பாரிய மோசடியில் ஈடுபடும் கும்பல் குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த மோசடி குறித்து விரிவான விசாரணை நடத்தி வருவதாக குற்றப்புலனாய்வுத்துறை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி எட்டாம் திகதி நேற்றைய தினம் கொழும்பு தலைமை நீதிமான் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. இந்த பாரியளவிலான மோசடியில் சிக்கிய பலர் நாட்டின் பல போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடுகளை மேற்கொண்டுள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறையின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த மோசடி ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட கும்பலால் மேற்கொள்ளப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் பல்வேறு பதவிகளை வகிக்கும் நபர்களுக்கு இணையம் வழியாக வாட்ஸ்அப் மற்றும் இன்ஸ்டாகிராம் வழியாக தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு வங்கிக் கணக்கு தகவல்களை பெற்று மோசடியில் ஈடுபட்டுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் போதைப் பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளிடமிருந்து அதிக அளவில் பணம் பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குழு தங்களை போலீஸ் அதிகாரிகள் போல் காட்டி பொதுமக்களிடம் வங்கி விவரங்களை நுட்பமான முறையில் பெற்று வங்கி கணக்குகளில் உள்ள பணத்தை மோசடியாக பெற்றுள்ளனர். இந்த கும்பல் தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு முக்கிய நபர்களிடம் அவர்களின் மனைவிகள் மற்றும் குழந்தைகளிடம் விசாரிக்க வேண்டியிருக்கும் பணி நீக்கம் செய்யப்படலாம், நாங்கள் சொல்வது போல் பணத்தை கொடுத்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது என்று கூறி மோசடி செய்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் கடந்த மூன்று மாதங்களில் ஒன்று தசம் மூன்று மில்லியன் ரூபாய் மோசடி செய்துள்ளமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது.